வாவே வரமாடா தம்பி சங்க தம்பியா சங்கே.
தம்பி பலிக்கு நல்ல பலியடுக்க பலியடுக்க.
வாவே பல்கி நல்ல பலியடக்கே பலியடக்கே.
தம்பி பலிகார சங்கரதா தேடி எல்லோ.
வாவே பல்கி நல்ல பலியடக்கே பலியடாரே.
தம்பி குடுத்தவனை மார்போலப்பே மார்போலப்பே.
வாவே கொடுத்தவானே மறுபலப்பே மறுபலகே.
தம்பி கொலகார சங்கரடா சங்கரேடா.
வாவே கொலகார சங்கராரா சங்கராரே.
தம்பி வீரமால காடு தேடி வந்தேடா.
வாவே வீரமால கடலேறே வந்தாயோடா.
பலிகார சங்கரடா சங்கரடா.
வாவே பலிகார சங்கராரா சங்கராரே.
தம்பி குருத்தவனை மார்போலப்பே மார்போலப்பே.
வாவே கொடுத்தவனுக்கு மறுபலாக்க மறுபலாக்கே.
அப்படியே பொன்னாண்டவராக பாருங்க. பாமூல தொங்கல் படபோகு சந்தி வன்னி மரம் குன்னி மரம் வகை சேர்ந்த 7 மரம்.
ஆமா.
அந்த 7 மரத்தடியிலே வந்து பார்க்கிறாரு. தம்பி அப்படியே ஓங்குன கத்திய உரையில போடாம செத்து கிடக்கிறான்.
ஏய்
தம்பி கிட்ட அப்படியே ஒடியாந்தார். சுத்தி பார்க்கிறார் தம்பிய.
ஏய்
அப்படியே தம்பியோட கண்ணு மூடுல, கை சோறுல, ஓங்குன கத்தி உரையில போடுல. ஏன் ஓங்குன செயலுக்கிறார்? எதிரி வந்தா எதிரிய வெட்டலாம் அப்படின்னு சொல்லி கத்தி அப்படி புடிச்சவரு அந்த கத்திய சோறாம அப்படி வச்சிருக்கிறார். ஆனா மூச்சு என்பது மூச்சு அவர் விட்டு இல்ல போயில்ல, மூச்சாகப்பட்டது போயிருச்சு. அப்படியே பொன்னாண்டவர் பார்த்து தம்பியை கட்டி பிடிச்சு அப்படியே அழுகுறாரு. ஐயா ஒத்த குரே ஒத்த குரே ஐயா சத்தமிட்டு, ஐயா சத்தமிட்டு, ஐயா ஒரு குரலா ஒரு குரலா ஐயா பொம்புறாரா.
சத்தமிட்டே ராமா சொல்லே நல்ல
தம்பி
நல்ல ராமம்மா சத்தமிட்டே ஏ சத்தமிட்டே
ஏ சத்தமிட்டு என் தம்பி சங்கா
ஒரு பொருளா அம்பே புலம்பூரே
என் அண்ணன் போல என் அண்ணன் போல தம்பி கண்டிருப்பா, ஏ கண்டிருப்பா என் அண்ணனுக்கு.
ஏ கண்ணீரம்மா தம்பி சங்கே
என் அண்ணனுக்கு தம்பி சோற வச்ச.
அண்ணன் போலே அண்ணன் போல சாமி கண்ணீரல்லா எவ கண்ணீரமே எவ அண்ணருக்கே இருக்குது அண்ணா தண்டே
ஏ கண்ணீருமா ஏ தம்பி சங்கா நம்ம கூட நல்ல, நம்ம கூட நல்ல தம்பி பிறந்த மாடா, ஏ பிறந்த மாடா, ஏ சண்டைக்குதா.
ஏ பிறந்த மடா எவ தம்பி சங்கா.
ஏ தம்பி நம்ம கூட பிறந்த மாடா, கூட பிறந்த மாடா, ஏ தம்பி நம்ம கூட்டுப்பாலே உண்ண மாடா. நம்ம சேர பிறந்த மாடா, சேர பிறந்த மாடா, என் தம்பி நம்ம சேர்ந்து பாலே உண்ண மாடா.
கொண்டுக்கா ஒரேடியா முறுக்கி முறுக்கி தலைய.
தம்பி நம்ம எதிராளி சீமையில, எதிராளி சீமையில நம்ம எதிர்த்து பொழைக்கணும்னு நம்ம தாயாரே நம்மள சொல்லி வாழ தரடே. தம்பி பகையாளி சீமையில, பகையாளி சீமையில நம்ம பக்கம் இருந்து வாழணும்னு நம்ம தகப்பனாரே சொன்னாரடா. டேய், இன்னைக்கு பகையாளி சீமையில இந்த பகையாளி இருக்கிறாரு, என் கூட பிறந்த தம்பி என் கூட தான் இல்லையடா. தம்பி இன்னைக்கு சண்டைக்கு போகாத, சண்டைக்கு போகாத. நான் அப்பவும் சொன்னேனடா, அப்பவும் சொன்னேனடா, ஏ இன்னைக்கு சண்டைக்கு வந்த இடத்தில் இன்னைக்கு செத்துதா போனதென்ன? ஏ தம்பி உனக்கு சாதி சனம் இருக்க, சாதி சனம் இருக்க, என் தம்பி உனக்கு சாவு வந்தே நெந்திரிச்சா.
ஏ இன்னைக்கு சொத்து சுகம் இருக்க, சொத்து சுகம் இருக்க என் தம்பி இந்த வீரமலை காட்டினிலே உனக்கு சுடுகாடா நெந்திருச்சா. ஏ இன்னைக்கு கல்லு தலகாணியே, கல்லு தலகாணியே என் தம்பி உனக்கு கனகமே பஞ்சுமத்தே. ஏ இன்னைக்கு வரப்பு தலகாணி, வரப்பு தலகாணி என் தம்பி உனக்கு வையோகமே பஞ்சுமத்தே. ஏ இன்னைக்கு பஞ்சு மத்த போல இல்ல, பஞ்சு மெத்த போல இல்ல, இந்த கனகத்தில் இன்னைக்கு செத்து கிடக்கிறியா. டே இன்னைக்கு அண்ணனை தனி பிரிஞ்சு, அண்ணனை தனி பிரிஞ்சு என் தம்பி இன்னைக்கு தனியாக வந்த எடா. ஏ இன்னைக்கு வந்த இடத்தினிலே, வந்த இடத்தினிலே ஏ உன்னை சாவ அடிச்சது யாரேடா. ஏ நம்ம நல்லா இருப்போம் என்று, ஏ நம்ம நல்லா இருப்போம் என்று நானே உன்னை மனசிலே நினைச்சேனடா. ஏ இன்னைக்கு அண்ணனை தனி பிரிஞ்சு, அண்ணனை தனி பிரிஞ்சு இன்னைக்கு வந்த இடத்திலே, வந்த இடத்திலே நீ செத்துதான் கிடக்கிறியா. ஐயோ இன்னைக்கு 100 வயசு வர, 100 வயசு வர நம்ம ஒற்றுமையா இருப்போம் என்று நான் மனசிலேயே நினைச்சிருந்தேன்.
ஏ இன்னைக்கு 100 வயசு வர, 100 வயசு வர நம்ம வாழ்வோம் நினைச்சேனடா தம்பி. இன்னைக்கு 16 வயசிலே நீ செத்து கிடக்கிறியே. இன்னைக்கு நான் அறியாத வயசினிலே, அறியாத வயசினிலே நான் தாய் தகப்பன பறி கொடுத்தேன். இந்த 16 வயசினிலே நான் இன்னைக்கு தம்பிய பறி கொடுத்தேன். ஏ இன்னைக்கு சண்டைக்கு போகாதாடா, சண்டைக்கு போகாதாடா. ஏ சண்டைக்கு போனா சாவு வரும் சொன்னேனடா. நீ எதுக்குடா சண்டைக்கு வந்த? என் தம்பி எதுக்குடா சண்டைக்கு வந்த? நீ செத்து கிடப்பு தன்ன. என் அம்மா நாங்க நல்லா இருப்போம் சொன்ன அம்மா, நாங்க எங்கம்மா நல்லா இருக்கிறோம்? இந்த 16 வயசில என் தம்பி என்ன விட்டுட்டு அவன் தனியா செத்து கிடக்கிறானே. என் தாயே நான் என்ன செய்ய போறேன் அம்மா? என் அப்பா இதுக்கு உன் புள்ளைய புலம்ப வச்சு, புள்ளைய புலம்ப வச்சு, என் புள்ளைய புலம்ப வச்சு, புள்ளைய புலம்ப வச்சு, என் அப்பா நீ வேடிக்கை பாக்குறியா? என் அப்பா நான் புள்ள புலம்புறதே, புள்ள புலம்புறதே, என் தகப்பனாருக்கு இன்னைக்கு காதுலையோ கேட்கலையா? ஏ இந்திரனு சூரியனோ, இந்திரனு சூரியனோ, என் தம்பி இன்னைக்கு எதிர்வேட்ட அடகில. ஏ இன்னைக்கு எதிர்வேட்ட அடகில தம்பி, உனக்கு எதிராளி அம்பு பட்டு செத்து கிடக்கறையா.
ஏ இன்னைக்கு சந்திரனு சூரியனோ, சந்திரனு சூரியனோ என் தம்பி இன்னைக்கு சதுர்வேட்டை அடையிலே. ஏ இன்னைக்கு சதுர்வேட்ட அடையில, சதுர்வேட்ட அடையில உனக்கு சதுரம்பு பட்டு உன்னை சாவடிச்சது இன்னைக்கு யாருன்னு சொல்லடா. ஏ உனக்கு சாதிசானம் இருக்க, சாதிசானம் இருக்க என் தம்பி நீ சாவு வந்தே நெந்ததென்ன? ஏ தம்பி உனக்கு சொத்து சுகம் இருக்க, சொத்து சுகம் இருக்க ஏன் வந்த இடத்தினிலே நீ எதுக்காக செத்த இன்னு என் அண்ணனுக்கே தெரியலடா. ஏ இன்னைக்கு கோட்டையில செத்திருந்தா, நீ கோட்டையில செத்திருந்தா உனக்கு கோடீசனா வந்து இருக்கும், உனக்கு கோடி சீரு தானாச்சு. ஏ நீ கோட்டையில சாகாம, கோட்டையில சாகாம இந்த வீர போரு கனகத்தில் செத்தையடா. உன் சாதி சனமும் எல்லாம் இந்த கனகமே வல்லையடா. ஏ தம்பி நான் தம்பிய பாப்பதுக்கு, தம்பிய பாப்பதுக்கு நான் கனகமே ஓடி வந்தேன். நான் வந்த இடத்தினிலே என் தம்பி இங்க இல்லே. ஏ தம்பி இன்னைக்கு கூட போறந்த போறப்பு என் தங்கா வந்து கேட்டுச்சுன்னா நான் என்ன பதில் சொல்வேனடா? டே தம்பி உன்னை கூட்டிக்கிட்டு வரேன்னு, உன்னை கூட்டிக்கிட்டு வரேன்னு என் பிறந்த வேலடா நான் சத்தியம் செஞ்சு நான் வந்தேனடா கனகமே. நான் சத்தியம் செஞ்சனடா உன்னை கூட்டி வருவேன்னு. நீ செத்து கிடக்கிறியே, நான் உன்னை என்னமா கூட்டிதான் போவேனடா.
ஏன்னா தனியாக போனாலும், தனியாக போனாலும் என் பிறந்தவ கேட்டு சின்ன என் சின்ன எங்க இன்னு நான் என்ன பதில் சொல்வேனடா? ஏன்னா கோட்டை கட்டியாலும் வந்த ரசனடா, கோட்டை கட்டி அரசி வந்த ரசனடா. என் தம்பியே இல்லாம நான் எந்த நாட்டை கட்டி ஆள்வதுண்டோ? ஏ நாட்டை கட்டி ஆள்வ முன்னு, நாட்டை கட்டி ஆள்வ மின்னு ரெண்டு பேரு சொன்ன ஏடா, நீ சண்டைக்கு போறேன்னு சொல்லி இருந்தா உன் அண்ணன் உன் கூடவே வந்திருப்பே. நமக்கு சண்டைக்கு வேணாம் நின்று நான் உன்னை தடுத்து நிறுத்திருப்பேன். நீ சண்டைக்கு போவே இன்னும் தெரிஞ்சிருந்தா நான் அண்ணன் ஓடி வந்து, தம்பி நமக்கு சண்டை வேணாமாடா, சண்டைக்கு போன வருஷத்து மடிஞ்சிருவார், நான் உனக்கு சொல்லியே உன்னை தடுத்து நல்லோ நிறுத்திருப்பேன். ஏ அண்ணன் பேச்ச மீறி, அண்ணன் பேச்ச மீறி நீ வந்த ஏடா தம்பி, இன்னைக்கு செத்து கிடக்கிறியா? ஏ அண்ணனை போலம்ப வச்சு, அண்ணனை போலம்ப வச்சு ஏ வீரமலை காட்டுக்குள்ளே நீ மாண்டு கிடப்பதென்ன?